மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த நாகர்கோவில் மாணவர் சிறையில் கண்ணீர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வாத்தியார்விளையைச் சேர்ந்தவர் தர்ஷன். இவர் கோவையில் உள்ள தனியார் கல்லூரியில் MA ஆங்கில இலக்கியம் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். இவர் தன்னுடன் படிக்கும் மாணவிகளுக்கு காதல் வலை விரித்துள்ளார். இதில் இரண்டு மாணவிகள் சிக்கியுள்ளனர். இவர் மாணவிகளிடம் முதலில் நண்பர்களாக பழகலாம் என கூறி பழகத் தொடங்கி பின்னர் அவர்களை காதலிப்பதாக கூறி மாணவிகளை பல்வேறு இடங்களுக்கு அழைத்துச் சென்று ஜாலியாக இருந்துள்ளார். ஒரு மாணவியுடன் சுற்றும் விவகாரம் மற்றொரு மாணவிக்கு தெரியாதவாறும் நடந்து கொண்டுள்ளார். நாளடைவில் அவர் மாணவிகளை தான் வசிக்கும் வீட்டுக்கே அழைத்துச் சென்று பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். அப்போது மாணவிகளுடன் நெருக்கமாக இருப்பது போன்ற புகைப்படங்களை எடுத்துள்ளார். அவர்களிடம் தர்ஷன், உன்னைத்தான் நான் திருமணம் செய்து கொள்வேன் என மாணவிகளுக்கு ஆசை வார்த்தை கூறியதால் மாணவிகளும் எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் இரண்டு மாணவிகளுக்கும் தங்களை தர்ஷன் ஏமாற்றும் விவரம் தெரிய வந்தது. இதனால் தர்ஷனிடம் இருந்து அவர்கள் விலக முயற்சித்தார்கள். ஆனால் தர்ஷன் அவர்களை விடாமல் துரத்தியுள்ளார். நான் அழைக்கும் போது வராவிட்டால் என்னுடன் நீங்கள் இருக்கும் புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பதிவிடுவேன் என மிரட்டியிருக்கிறார். மாணவிகள் தோழிகளுடன் நிற்கும் போது அவர்களுடன் எடுத்த புகைப்படங்களை தோழிகள் முன்பே காட்டியிருக்கிறார். இதனால் அவருடன் பழகிய மாணவிகள் மனவேதனை அடைந்தனர். இந்நிலையில் நாளுக்கு நாள் தர்ஷனின் தொல்லைகள் தொடரவே இரண்டு மாணவிகளும் போலீஸ் நிலையத்தில் புகார் செய்தனர். பின்னர் மாணவிகள் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தர்ஷனை கைது செய்து அவரை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அதன் பின்னர் போலீசார் தர்ஷன் தங்கியிருந்த வீட்டில் சோதனை நடத்தினர். அப்போது தர்ஷன் மாணவிகளை வீட்டுக்கு அழைத்து வந்து பாலியல் தொல்லை கொடுத்த சில தடயங்களும் அங்கு சிக்கியுள்ளன. மேலும் தர்ஷன் விலை உயர்ந்த செல்போன் ஒன்றை பயன்படுத்தி வந்துள்ளார். அந்த செல்போனில் புகார் தெரிவித்த மாணவிகளின் புகைப்படங்கள் மட்டுமல்லாமல் அதில் மேலும் பல பெண்களின் ஆபாச படங்கள் இருந்துள்ளன. இதற்கிடையே போலீசார் தர்சனை கைது செய்தபோது அவர் வயது கோளாறில் அப்படி செய்துவிட்டதாக புலம்பி அழுதார். பின்னர் ஒரு கட்டத்தில் போலீசாரை தள்ளிவிட்டு போலீஸ் நிலையத்தில் இருந்து அவர் தப்பி ஓடியிருக்கிறார். ஆனால் போலீசார் அவரை துரத்திச் சென்று பிடித்துள்ளனர். தர்ஷன் மீது வேறு யாராவது பெண்கள் புகார் கொடுக்கும் பட்சத்தில் அவரை காவலில் எடுத்து விசாரிக்கவும் போலீசார் முடிவு செய்துள்ளனர்.